நாலாவது என்ன ஒப்பந்தம் வாங்கினாங்க தெரியுமா? ரொம்ப முக்கியமான ஒப்பந்தம். வலா தக்துலு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒரு காலமும் கொன்று விடாதீர்கள். அந்த காலத்தில் வந்து பொம்பளை புள்ள பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளை என்ன செஞ்சிருவாங்க? வறுமைக்கு பயந்து கொன்றுவாங்க. அல்லாஹ் கூட ஒரு வசனத்தில் வந்து சொல்லும்போது லா தக்துலு அவுலாதக்கும் மின் ஹஷ்யத் இம்லாக், நீங்கள் வந்து என்ன செய்யாதீங்க, வறுமையை பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்லி காமிக்கிறான். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இது எப்படியெல்லாம் நடக்குது. இது வந்து ரசூலுல்லாஹி சொன்னது வறுமைக்கு பயந்து தான். ஆனால் இன்னைக்கு ஒரு பெண் என்பவள் ஒரு திருமணத்திற்கு பிறகு, குழந்தை பிறந்ததற்கு பிறகு வேறு ஒரு ஆணோடு தொடர்பு கொண்டுட்டான்னு சொன்னால் அந்த தொடர்பை தொடர்ந்து வைத்துக்கொள்வதற்கு கணவனோ பிள்ளையோ கணவனுடைய குடும்பத்தார்களோ தன்னுடைய குடும்பத்தார்களோ யாராக தடையாக இருந்தாங்கன்னு சொன்னால்